அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karuna Karuna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை பயணம். கார்த்திகை மாதம் தரிசனத்துக்காக சபரிமலை கிளம்பியாச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தீவனூர் ரீச் பண்ண போகிறோம். வந்தவாசி தாண்டி காலையில் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். நாளை காலை தரிசனம். இன்றைக்கி மாலை மாலை ஐந்து மணிக்கு தான் கோயில் திறக்கிறாங்க. நாளை முதல் மண்டல பூஜை ஸ்டார்ட் ஆகுது. வாகனம் ஓட்டும் நண்பர்கள் ரொம்ப பாதுகாப்பாக வாங்க. மழை நேரம், மழை அங்கங்கே விட்டு விட்டு பெய்யுது. பொறுமையாக வாங்க, நிதானமாக வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கே டிராஃபிக் இருக்கும் நான் நம்மளால் கணிக்க முடியாது. அதுக்காக போதுமான அளவு சபரிமலைக்கு குயிக்காக வந்துருங்க. ஏன்னா போன வருஷமும் நம்ம நிறைய டிராஃபிக்கில் மாட்டினோம். அதனால் இந்த ஆண்டு கொஞ்சம் எப்படி இருக்குதுன்னு ஒன்று ரெண்டு சிங்கிள் நம்ம போகும்போது தான் மக்கள் கூட்டம் எப்படி இருக்குதுன்னு நம்ம கணிக்க முடியும், டிராஃபிக் எப்படி இருக்குதுன்னு பார்க்க முடியும். அதனால் போதுமான அளவுக்கு தேவையில்லாத இடங்களில் டைமை குறைச்சிக்கின்னு நிலக்கல் குயிக்காக வந்து சாமியில் இறக்கி விட்டுருவோம். சாமிங்க தரிசனம் முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக அடுத்த பயணத்தை நம்ம சுற்றி பார்க்குறத பார்க்கலாம். எவ்வளோ டைம் சுகூர் பண்ண முடியுமோ பண்ணிக்கின்னு சபரிமலை வந்து சேருங்க சாமி. ஏன்னா எங்கே எப்படி இருக்குன்றது இன்றைக்கி தான் நம்ம காலை எடுத்து வைக்கிறோம். இதுக்கப்புறம் தான் என்ன நிலவுன்னு நம்மளுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக நம்ம சேனலில் சபரிமலையோட நிலவரத்தை அடிக்கடிக்கு அப்டேட் பண்ணிக்கினே இருப்பேன். வாங்க நண்பர்களை, வழியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இங்க நின்று எடுக்கவா இல்லை லாஸ்ட் வரைக்கும் போட்டுங்களா?
போய் பொறுமையாக திரும்பி ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் வேணாம், அந்த துட்டு என்றது எடு, அந்த கேஷ் என்றது எடு. ஃபுல் கேஷியர் அவர் தான் சொல்லிடுப்பா.
சொல்லிட்டேன்.
ஃபுல் கேஷியர் அவர் தான்.
போட்டு கேமரா குத்துக்கிறாரே.
இல்லை இல்லை, இதோ இங்கே வச்சுக்கோ.
அந்த பேக் தம்பியா.
நைட் அங்கே அந்த ஹவுஸ் ஓனர் ஏறி
இல்லையா?
அந்த புதுசாக ஹவுஸ் ஓனர் கட்டினார்ல.
இப்போ எனக்கு ஊத்துனாங்களா? அது ஏறி வாங்கிக்கிறேன். அது வேறு சொல்லிக்கிறேன். வேணுகோபால் நாலு ஐநூறு, பூஜை வந்து ஒரு ஆயிரம், தனசேகர் தம்பி நாலு ஐநூறு, நாலு ஐநூறு, நவீன் ஒரு நாலு ஐநூறு.